அங்காரகன் செவ்வாய் பகவானை ராசி அதிபதியை கொண்ட விருச்சிக ராசிக்கு வணக்கம். விருச்சிக ராசி அப்படின்னாவே எல்லாருக்குமே வேண்டா வெறுப்பா தான் பழகுவாங்க. சொல்லப்போனா விருச்சிகம் எல்லாருக்குமே உண்மையா இருக்கும். என்ன ஒண்ணு, யார்கிட்ட எப்படி பழகணும்னு தெரியாது. இந்த கலியுகத்துல சூதுவாது தெரியாதனால விருச்சிகம் எல்லாருக்கும் வேண்டாதவங்களா இருக்கும். பரவாயில்ல, இருந்தாலும் யாருக்கும் என்ன பிடிக்கணுன்ற அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு நம்ம வேலையில கரெக்டா இருப்போம். ஆனா கரெக்டா போய் இந்த ஆடு தன் தலையை கொடுத்து வெட்டுடா தம்பிங்கிற மாதிரி நிறைய பேர்கிட்ட நம்பிக்கை வச்சு ஏமாறுறது நம்மளாதான் இருப்போம். ஸோ இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்கு நல்ல நேரம் வருதோ இல்லையோ கண்டிப்பா ஒரு நாள் நம்ம நல்லா இருப்போம் அப்படின்ற நிலைமையில வாழ்க்கை உருண்டுட்டு இருக்கு. ஸோ அதற்கு பதில் கொடுக்கக்கூடிய வகையில விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம் கொஞ்சம் சிறப்பா இருக்க போகுது. எப்படின்னா, விருச்சிக ராசியோட பெரும்பாலான பிரச்சனைக்கு பணம் தான் ஒரு காரணமா இருக்கு. உறவுகள் என்ன பண்ணாலும் பரவாயில்லப்பா, இந்த பண விஷயத்துல நிறைய இடங்கள்ல ஏமாந்துருக்கு. ஏதாச்சும் ஒரு பொருளை வாங்கலாம், ஆசை ஆசையா பணம் சேர்த்துறேன், கண்டிப்பா விருச்சிக ராசி அதை வந்து வாங்கவே முடியாது. குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து வச்சு அது யாருக்கோ வந்துட்டு அள்ளி கொடுத்த மாதிரி தான் நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. ஆனா இந்த மாதம் உங்களுக்கு பண வரவு நல்லா இருக்கு. ஆனா அது கூடவே சிக்கலும் வருதுங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதானே பார்த்தேன், நாங்கெல்லாம் நல்லா இருந்துட்டாதான் யாருக்குமே பிடிக்காதே. சரி சரி, என்ன பண்ணுங்கிறத கொஞ்சம் தெளிவா சொல்லு. அதுதானே விருச்சிக ராசிக்காரங்க உலகத்துடைய பார்வையில ரொம்ப புடிவாதக்காரங்க. வச்சா வச்சதுதான், பிடிச்சா பிடிக்கும், பிடிக்கலையா பிடிக்கல, உண்மைதான். ஆனா உண்மைக்குமே இவங்க மனதளவுல ரொம்ப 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 நல்லவங்க. அந்த பிடிவாதம் கூட நல்ல விஷயத்த மட்டும்தான் இருக்கும். ஒரு விஷயம் உண்மை, ஒரு விஷயம் நல்லதுன்னா மட்டும்தான் பிடிவாதம் பிடிப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம் தொழில்ல ரொம்ப ஆளுமை திறன் மிக்கவங்க. நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, எல்லா விஷயம் கரெக்டா இருப்பாங்க. அதே போல அடுத்தவங்களுக்கு அதிக அளவுல உதவி செய்து அதற்காக அதிக விமர்சனங்களை வாங்குறதுமே இவங்களதான் இருப்பாங்க. உதவியை மட்டும் வாங்கிப்பாங்க. ஆனா உதவி செஞ்ச இவங்களை துச்சமா நினைப்பாங்க. துச்சமா நினைச்சா கூட பரவாயில்ல. ஆனா விருச்சிக ராசியால வாழ்ந்தவங்களாம் விருச்சிக ராசிக்கு இவங்க வாழ்க்கை கொடுத்த மாதிரி நிறைய இடங்களை பில்டப் கொடுத்து வச்சிருப்பாங்க. அது சில இடங்கள்ல விருச்சிக ராசிக்கு ரொம்ப கோபத்தை ஏற்படுத்தும். அட போங்கடா அங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொந்த பந்தங்கள், சொந்த கூட பிறந்தவங்க, பெத்தவங்க எல்லாருமே தூக்கி எறிஞ்ச காலம்லாம் பல நேரம் உண்டு இல்லையா? இருந்தாலும் விருச்சிக ராசி ஒரு கஷ்டகாலம் அப்படின்னாக்க யாரு என்னெல்லாம் பார்க்காத எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியவங்க தான். இதனாலவே பெரும்பாலான இடங்கள்ல இப்போ வரைக்குமே அடிமட்ட வாழ்க்கையை விருச்சிகம் வாழ்றதுக்கு இது ஒரு பெருத்த காரணமா நிக்குது. இது உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் சுபகாரியம் இந்த மாதிரி நடக்கும். குரு பகவான் 8ஆம் இடமான மறைவு ஸ்தானத்துக்கு வந்திருக்காரு. இதனால அங்க இருந்து தனஸ்தானத்தை பார்க்கிறார். பணவரவு நல்லா இருக்கும். சுபகாரியங்கள் அது சம்பந்தப்பட்ட தடைகள் விலகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். ராகு 4ஆம் இடத்துல இருக்கார். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும். அதே போல கலைத்துறை சிறப்பா இருக்கும். ஆசிரியர்களை மட்டும் பகச்சிக்காதீங்க. கல்வியில முன்னேற்றம் இருக்கும். தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட கல்வியில் இருக்கிறவங்க சிறப்பா இருக்க போறீங்க. கலை, சினிமா, ஊடகம் இது சம்பந்தப்பட்ட துறைகள்ல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு மற்றும் அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்கும். அடுத்த பெண்மணிகள், இளம் வயது பெண்களோ இல்ல முதிய பெண்களோ, திருமணமானவங்களோ திருமணமாகாதவங்களோ, இந்த காலம் மகளிருக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. வேலை வாய்ப்பு தேடுறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உங்க திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்துல இருந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குழந்தைகள் கிட்ட ஆதரவு இருக்கும். வாழ்க்கை துணை கிட்ட அந்யோன்யம் அதிகமாகும். கால்நடை செல்ல பிராணிகள் வளர்ப்புல ஆதாயம் உண்டு. இதோட கவனமா இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோம்னா விருச்சிக ராசிக்காரங்க பணம் கையாள்வதுல ரொம்ப கவனமா இருக்கும். அதே போல எந்த விஷயமா இருந்தாலும் சரி ரகசியத்தை பாதுகாத்தே ஆகணும். இல்லைன்னா பணம் வரையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க கையில 100 ரூபாய் இருக்கா, ஒத்து ரூபாய் கூட இல்லைன்னு பச்சையா போய் சொல்லுங்க, தப்பே கிடையாது. ஏன்னா நம்முடைய உழைப்பை நம்ம தான் அனுபவிக்கணும். நம்ம பார்த்தா மத்தவங்களுக்கு கொடுக்கணும். ஆனா மத்தவங்க பார்த்து நம்முடைய உழைப்பை சுரண்டிக்கிட்டு நமக்கு போனா போதுன்னு கூட விடுற அளவுக்கு தான் நம்முடைய வாழ்க்கை நிலை போயிட்டு இருக்கு. அதான் சொல்லுவாங்க இல்லையா, நல்ல வாயும் சம்பாரிச்சு நாரா வாயும் சாப்பிட்டுட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா பழமொழி. அதுக்கு தகுந்த மாதிரிதான் விருச்சிக ராசி வாழ்க்கை வீணா போயிட்டு இருக்கு. சோ அதனால பணம் கையாளுறதுல ரொம்ப கவனமா இருங்க. அதே போல நகைகள் திருட்டு போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. பார்த்து பக்குவமா இருங்க. பெண்கள்லாம் ரொம்ப உஷாரா இருங்க. யாருக்கும் நகை பணம் எல்லாம் வந்து இரவு கொடுக்கறது இரவு வாங்குறது எதுவுமே இருக்கக்கூடாது. அதெல்லாம் ரொம்ப கவனம் தேவை. அதே போல பங்குச்சந்தை, ஆன்லைன் இந்த மாதிரி முதலீடுகள்ல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இந்த விளம்பரங்களை நம்பி அதிகமா ஏமாறுறது விருச்சிக ராசி தான். உங்களுக்கு தான் திரும்ப திரும்ப சொல்றேன். பண விஷயத்துல ஒத்த ரூபாய் சம்பாதிங்களா அதை பத்திரப்படுத்துக்கான வழியை தேடுங்க. இல்லைன்னா மோசடியில சிக்கி அந்த பணத்தை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணத்தை பாதுகாப்பா வைக்கணும். திரும்ப சொல்ற விஷயம் அதுதான். அதே போல உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அடுத்து அரசு அதிகாரிகள், அரசு துறையில இருக்கவங்க நீங்களுமே ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா உங்களை நோக்கி தான் நிறைய சூழ்ச்சிகள் நடக்கும். அதே போல வண்டி வாகனம் ஓட்டுறப்ப எச்சரிக்கை அவசியம். குலதெய்வ வழிபாடு சிறப்பான பலன்களை கொடுக்கும். சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால காவல் தெய்வங்களை வழிபாடு செய்யறது இந்த விருச்சிக ராசிக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். இதை எடுத்து பேச்சு திறமையால காரியங்கள்ல வெற்றி உண்டாகும். போட்டிகள்ல சாதகமான பலன் கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் உங்க மனசுக்கு நிறைவை கொடுக்கும். மத்தவங்களால அமைதி இல்லாம இருந்த உங்களுக்கு இப்போ கொஞ்சம் அமைதி கிடைக்கும். ஆனா எக்காரணத்தை கொண்டும் அடுத்தவங்க பேச்சு கேட்கறத சுத்தமா தவிர்த்துக்கோங்க. இல்லைங்க கேட்டுதான் ஆகணும் அப்படின்னாக்கா குறைத்து கேட்கறது நல்லது. அதே போல எந்த செயலை செய்தாலும் சரி திட்டமிட்டு செய்யறது நன்மை கொடுக்கும். தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டிகள் நீங்கி விருத்தி அடைக்கும் உங்களுடைய வியாபாரம் தொழில். அதே போல உங்களுடைய பொருட்களை வந்து வெளியூருக்கு அனுப்புறப்போ கவனம் தேவை. உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கவனமோட பழகணும். பழக்க வழக்கங்கள்ல ரொம்ப உஷாரா இருங்க. அடுத்ததா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருக்கிறவங்ககிட்ட வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். கணவன் மனைவி கிட்டே ஒருவரோட அனுசரிச்சு நடந்துக்கோங்க. பேச்சுல ரொம்ப நிதானம் தேவை. செலவுகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத செலவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால திட்டமிட்டு செலவு பண்ணுங்க. இதை எடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் பேச்சு திறமையால காரியங்களை எளிமையா சாதிச்சுக்க போறீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு மனசுக்கு நிறைவை கொடுக்கும். இது கலைத்துறையில இருக்கிறவங்க எக்காரணத்தை கொண்டும் யாருமே பகச்சிக்காதீங்க. எல்லாருமே அனுசரிச்சு நடந்துக்கோங்க. உங்களுக்கு திறமையான செயல்பாடுகளால பலன்கள் கிடைக்கும். சில கிட்ட வந்து விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். இதனால பேச்சுவார்த்தையில, பழக்க வழக்கங்கள்ல, செயல்பாடுகள் எல்லாத்துலயும் பொறுமையை கடைபிடிங்க. அடுத்து அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லா விதமான வசதிகளும் உண்டாகும். தேடி போனதெல்லாம் தன்னா உங்களை வந்து சேரப்போகுது.
அறிவுத்திறன் அதிகரிக்கும். நெருக்கமானவங்க கிட்ட இனிமையாக பேசி பொழுது கழிக்க போறீங்க. தொழில் சிறப்பான முன்னேற்றம் பெறும். மாணவர்களை பொறுத்தவரைக்கும் கல்வியில இருந்த தடைகள் நீங்கி முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. போட்டிகள்ல கூட சாதகமான பலன் கிடைக்கும். இதுவே அரசாங்க போட்டித் தேர்வுகள் ஏதாவது தயாராகிட்டு இருக்கீங்க, அந்த பரீட்சைக்காக படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க முயற்சி பண்ணீங்க, கட்டாயம் இந்த வருஷத்துல உங்களுக்கு அரசு வேலை நிச்சயம். இதோட இந்த மாதங்கிறதே உங்களுக்கு நிறைய நல்ல அனுபவங்களை கொடுக்க போகுது. நடக்கவே நடக்காதுன்னு நினைச்ச விஷயம் கூட, ஆனா இது உன் தலையிலேயே எழுதலப்பா அப்படின்ற விஷயம் கூட இந்த மாதத்துல உங்களுக்கு நடக்கும். நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு. அதே போல சொத்துக்கள் மேல சொத்து சேரும். ஆனா எக்காரணத்தை கொண்டும் இனிமே சொத்தை விற்கக்கூடாது. அதே போல ஒரு சிலர் அவங்களுடைய சொத்துக்களை சில இடங்களை தூக்கி போட்டு வச்சிருக்காங்க. ஏன்னா பத்திரங்கள்லாம் வந்து எங்க இருக்குதுன்னே தெரியாதுப்பா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொத்துக்கள் நல்ல விலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முயற்சி பண்ணுங்க. அரசாங்கம் உங்களுக்கு சாதகமாக நிறைய நல்ல வேலைகளை கொடுக்க போகுது. பிரச்சனையில இருந்து விடுபட போறீங்க. வீட்டுக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டு. சுபகாரியங்கள் நடக்க துவங்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமைகள் தோறும் நரசிம்மர் வழிபாடு நன்மை கொடுக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது விருச்சிக ராசிகளுக்கு இந்த ஆணி மாதம்ங்கிறது எப்படிப்பட்ட மாதமா இருக்க போகுதுங்கிறத பொதுவா ஒரு சில விஷயங்களை பார்த்திருக்கோம். இப்ப தெளிவா விருச்சிக ராசியில கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எந்த மாதிரியான பலன்கள் இந்த ஆணி மாதம் கொடுக்க போகுது. விதியை மதியால் வெல்லும் விருச்சிக ராசி. விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம். காலம் நேரம் அறிந்து செயல்படக்கூடிய உங்களுக்கு ஆணி மாதம் கவனமா செயல்பட வேண்டிய மாதம். உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றது ஒவ்வொரு வேலையிலுமே கவனமா இருக்க சொல்றாரு. புதிய முயற்சிகள்ல ஈடுபடுறப்போ அதனால பின்விளைவு அப்படிங்கறத யோசிச்சு முடிவெடுக்கணும். அதே போல அவசர வேலைகளால சங்கடங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதாவது ஒரு வேலை அவசரமா இருக்கு அப்படின்னா, அவசரமா செய்யணும்னா அது உங்களுக்கு பல யோசனைக்கு உட்பட்டதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அதே போல குருவின் பார்வைகள் 12, 2, 4 இந்த இடங்களுக்கு உருவாகிறதுனால வறிய செலவுகள் கட்டுக்குள்ள வரும். குடும்பத்தில் நிம்மதி நிலைக்கும். கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியும். பணப்புழக்கம் அதிகமாகும். சுகஸ்தானத்துல சஞ்சரிக்கூடிய சனி ராகுவால பாதிப்புகள் நீங்குது. மனசில் நிம்மதி ஏற்படுது. ஜீவஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய செவ்வாய் கேதுவால வியாபாரம் தொழில கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டிய காலம். அரசு வழியில நெருக்கடி, சங்கடம், பிரச்சனை எல்லாமே தோன்ற வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருங்க. அரசுக்கு செலுத்த வேண்டிய வரிகள் ஏதாவது இருக்கு, அரசு சம்பந்தப்பட்ட ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் வாங்கணும் செய்யணும்னா கூட பார்த்து சூதானம் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல வியாபாரிகள் பற்றியும் கணக்கு வழக்குகள்ல கவனமா இருக்கிறது நல்லது. சட்டத்திற்கு புறம்பான செயல்பாடுகள்ல ஈடுபடுறாங்க பாத்தீங்களா, அவங்கள விட்டு விலகி நில்லுங்க. அதனால உங்களுக்கு பாதிப்பு வந்துடும். அதே போல கோர்ட்டு கேஸ் வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா அதுல உங்களை வக்கீல் என்ன சொல்றா அதுபடி நடந்துக்கோங்க. அரசு வேலையில இருக்கவங்க உங்க வேலையில மட்டுமே கவனம் செலுத்துறது நல்லது. அதே போல உங்களுடைய வேலையில விதிகளுக்கு உட்பட்டு செயல்படுறது நல்லது. சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுல நிம்மதியற்ற நிலை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திரும்ப திரும்ப சொல்ற இந்த விஷயங்கள்லாம் நீங்க வந்து சரி செய்யணும்னா சந்திராஷ்டம நாட்கள்ல சொல்லுவோம் இல்லையா, எங்கும் கவனம் எதிலும் கவனம்னு, அந்த மாதிரி யாரையும் நம்பக்கூடாது. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு, அதுலயுமே கண்ணும் கருத்துமா செயல்படணும். அதே போல மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை உண்டாகும். பெண்களுக்கு குடும்பத்துல செல்வாக்கு ஏற்படும். பொன் பொருள் சேரும். எல்லா விதங்களுமே ஏற்றம் உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் 30, ஜூலை 3, 9, 12. இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். இதோட நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் அனுதினமும் காலையில சூரிய பகவானை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும். அடுதான் அனுசம் நட்சத்திரம். தைரியம், வீரியம், துணிவு இது மூலம் எடுத்த வேலையை முடிக்கூடிய உங்களுக்கு இந்த ஆனி மாதம் நிதானமா செயல்பட வேண்டிய மாதம். ஒரு நட்சத்திரத்து அதிபதி சனி சுகஸ்தானத்துல ராகுவோட இணைந்து சஞ்சாரம் பண்றது, அங்கேயே குருவுடைய பார்வை இருக்கிறதுனால உடல்நிலையில முன்னேற்றம் ஏற்படும். மனதில் இருந்த குழப்பங்கள் விலகும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வேலையை முடிவு கொண்டு வருவீங்க. அஷ்டம குருவின் பார்வையால செலவுகள் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் கூடிய குழப்பங்கள் விலகும். வரவு அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வேலையில ஒரு முடிவு வரும். ஜீவனஸ்தானத்துல செவ்வாய் கேது இவனுடைய சஞ்சாரம்ங்கிறது விவசாயம், உணவகம், மருந்தகம், கெமிக்கல், பில்டர்ஸ், ரியல் எஸ்டேட் இது போன்ற தொழில் இருக்கிறவங்களுக்கு ஆதாயம் அதிகமாகும். சுய தொழில் செய்யறவங்க ஆண்களோ பெண்களோ இந்த காலகட்டத்தில் கவனமா செயல்படணும். அப்படி கவனமா இருந்தால் மட்டும்தான் நெருக்கடிகள் இல்லாமல் போகும். மற்றபடி எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மாத்துரிய தொடக்கத்துல புதனுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால எடுத்த வேலைகள் முடியும். பொருளாதார நிலையில உயர்வு இருக்கும். உறவுக்காரங்களுடைய ஆதரவு உண்டாகுது. வேலையில இருந்த நெருக்கடிகள் மறையுது. சிலருக்கு புதிய சொத்து சேரும். உங்களை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூலை மாதம் 8, 9 இந்த நாட்களை உங்கள் சுபகாரியங்களை தொடக்கத்துக்கு பயன்படுத்தலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமைகள் தோறும் வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் உண்டு. அடுத்து கேட்டை நட்சத்திரம். எடுத்த வேலையை முடிச்சிடக்கூடிய திறமை கொண்ட உங்களுக்கு யோசித்து செயல்பட வேண்டிய மாதம் இந்த ஆனி மாதம். உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதியான புதன் சாதகமான அமைப்புல சஞ்சாரம் பண்றது, எடுத்த வேலையை முடிப்பீங்க, அதுல ஆதாயம் பார்ப்பீங்க. புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது இது சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல வெற்றி உண்டாகும். விற்க நினைச்சதை எல்லாத்தையுமே விற்கிறதுக்கான வழி பிறக்கும். எதிர்பார்த்த வரவிருக்கும். சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். அதே போல சுகஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனி, ராகு இவங்க ரெண்டு பேருக்கும் குருடைய பார்வை இருக்கிறதுனால உடலில் ஏற்படுத்த சோர்வு நீங்கும். மனசுல உற்சாகம் அதிகமாகும். சுறுசுறுப்பாக செயல்பட்டு நினைச்ச வேலையை நினைச்சபடியே நடத்தி முடிச்சுப்பீங்க. வியாபாரம் தொழில கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. இதோட ஏதாவது முதலீடுகள் பண்றீங்க, தொழில் ரீதியாவோ இல்லை ஏதாவது பங்கு சந்தையிலயோ முதலீடு பண்றீங்க அப்படின்னாக்கா அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒண்ணுக்கு பல முறை யோசிச்சுக்கோங்க. அதே போல அஷ்டமஸ்தானத்துல சூரியன் சஞ்சாரம் பண்றது அரசு வழி முயற்சிகள்ல கொஞ்சம் பின்னடைவே கொடுக்கும். இதனால அரசு சம்பந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் பார்த்து கவனமா பண்ணுங்க. எதிர்பார்ப்பு கொஞ்சம் இழுபறியாகும். ஆனா உங்க தசாபுக்தி மட்டும் சாதகமா இருந்துட்டா இந்த பாதிப்பும் இல்லாமல் போகும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். பொன் பொருள் சேரும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகும். பணியாட்கள் ஆண்கள் பெண்கள் தனியார் துறை அரசாங்கத்துறை கூலி வேலை செய்தும் சரி, சிபாரிசுக்கு இடம் கொடுக்காம நீங்க உங்க வேலை உண்டு நீங்க ஒண்ணு கரெக்டா செஞ்சீங்கன்னா வெற்றி உங்க பக்கம் தான். அதே போல அரசியல்வாதிகளுக்கு தலைமைக்கு கட்டுப்பட்டு செயல்படுறது நல்லது. மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடுது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூலை 5, 9, 14 இந்த நாட்களை உங்க சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். அடுத்த உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு. அனுதினமும் நரசிம்மரை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது விருச்சிக ராசிகளுக்கு பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், அவங்களுக்கு உண்டான பரிகாரங்கள் எல்லாமே பார்த்துருக்கோம். ஒட்டு மொத்தமாகவே விருச்சிக ராசிக்கு இந்த ஆனி மாதம் சிறப்பாக தான் இருக்கு. இதோட நீங்க செய்ய வேண்டிய பொதுவான பரிகாரம், செவ்வாய்க்கிழமைகள் தோறும் நவகிரகங்கள்ல விற்றக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்ய எல்லா காரியங்களுமே வெற்றி பெறும். குறிப்பா மனசுல துணிவு உண்டாகும். எதையுமே சமாளிச்சிடலாம்டா அப்படிங்கிற ஒரு தெம்பு வரும். ஸோ ஒட்டுமொத்தமா ஆனி மாதம் உங்களுக்கு ஆதரவை தரக்கூடிய மாதம், அனுகூலத்தை தரக்கூடிய மாதம், அற்புதமான மாதமா தான் இருக்கு. இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி. ஏதாவது சுபகாரியங்களை செய்யணும் அப்படின்னா நேரம் காலம் பார்க்காம இந்த நாட்களை நீங்க எந்த விஷயங்களை வேணா தொடங்கலாம். நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.